X minus ஒன்று பை ரெண்டு is equal to y plus ஒன்று பை மூணு is equal to z minus ஒன்று பை நாலு மற்றும் எக்ஸ் மைனஸ் மூணு பை ஒன்று is equal to y minus m by ரெண்டு is equal to z என்ற கோடுகள் ஒரு புள்ளியில் வெட்டி கொள்ளும் எனில் எம்மின் மதிப்பை காண்க. ஓகே, ஸோ நமக்கு ரெண்டு கோடுகள் வந்து ஒரு புள்ளியில வெட்டி கொள்ளுது அப்படின்னா அதுக்கு நமக்கு கண்டிஷன் தெரியும். ஃபர்ஸ்ட் அதை வந்து எழுதிக்கலாம். இதான் அந்த கண்டிஷன். அதாவது C vector minus A vector, அப்புறம் இங்க பி வெக்டர் டி வெக்டர், இதனுடைய வெக்டர் பெருக்கல். இந்த இரண்டுடைய புள்ளி பெருக்கல் வந்து பூஜ்ஜியமா இருந்தது அப்படின்னா இந்த கொடுக்கப்பட்ட இரண்டு கோடுகளும் நமக்கு ஒரு புள்ளியில் வெட்டி கொள்ளும் அப்படின்னு அர்த்தம். இது வந்து வெக்டர் வடிவம், நம்ம கொடுத்திருக்கிறது வந்து கார்டீசியன் வடிவம். ஸோ இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா இந்த ஏ பி சி டி வந்து எழுதணும். ஸோ ஏ வெக்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து நமக்குள்ள இந்த புள்ளிகள் இங்க என்னது நமக்கு மைனஸ் ஒன்று இருக்குது, அதனால நமக்கு என்னது ஒன்று ஒன்று ஐ அப்படிங்கிறது வெறும் ஐ. இங்க பிளஸ் இருக்கிறதுனால நமக்கு மைனஸ் ஜே, அதுக்கப்புறம் இங்கே வந்து மைனஸ் இருக்கிறதுனால அது plus K vector. Okay, so A vector கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவை? பி வெக்டர் தேவை. பி வெக்டருங்கிறது இங்க S B vector. Okay, so இதுதான் நமக்கு பி வெக்டர். இங்க வந்து என்னது ரெண்டு ஐ வெக்டர் பிளஸ் மூணு ஜே வெக்டர் பிளஸ் நாலு கே வெக்டர். ஓகே, இப்போ நமக்கு தேவை என்னது? சி தேவை. C vector is equal to இங்கே உள்ள புள்ளிகள். ஓகே, ஸோ நமக்கு என்னது மூணு I vector, okay, plus M J vector. Okay, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது ஒண்ணுமே இல்லை. So Z minus zero. So நமக்கு என்னது பிளஸ் ஜீரோ கே, அதனால கே தேவையில்லை. அடுத்து நமக்கு தேவை என்னது D vector. D vector is equal to இங்கே கீழே உள்ள நம்பர்ஸை வச்சு இங்கே வந்து என்னது ஒன்று இருக்குது. ஸோ அதனால என்னது வெறும் ஐ வெக்டர். அப்புறம் இங்கே ரெண்டு இருக்குது, ஸோ பிளஸ் ரெண்டு ஜே வெக்டர். இங்கே ஒன்றுமே இல்லைன்னா என்ன அர்த்தம்னா டிவைடட் பை ஒன்று இருக்குன்னு அர்த்தம். So plus K vector. Okay, so இப்போ இதெல்லாமே தெரிஞ்சிருச்சு. இந்த கண்டிஷனை வந்து நம்ம செக் பண்ணோம்னா நமக்கு கணக்கு முடிஞ்சு போயிடும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது இதனுடைய இந்த வெக்டர் பெருக்கலை வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ பி வெக்டர் வெக்டர் பெருக்கல் D vector is equal to நமக்கு அணிக்கோவை மதிப்பு I vector J vector K vector. Okay, so இங்கே வந்து என்னது பி டி எழுதணும். இங்கே ரெண்டு மூணு நாலு, இங்கே வந்து என்னது ஒன்று ரெண்டு ஒன்று. ஸோ ஒன்று ரெண்டு ஒன்று. So this is equal to நமக்கு ஐ வெக்டர் பெருக்கல் இங்கே மூணு ஒன்று மூணு மைனஸ் இங்கே இரினாங் எட்டு, அதுக்கப்புறம் மைனஸ் ஜே வெக்டர் பெருக்கல் இங்கே ரெண்டு ஒன்று ரெண்டு மைனஸ் ஓர் நாங் நாலு. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்னது பிளஸ் கே வெக்டர் பெருக்கல் இங்கே ஈரெண்டா நாலு, நாலு மைனஸ் ஓர் மூணு மூணு. ஓகே, ஸோ இங்கே மூணுல எட்டு போயிடுச்சுன்னா நமக்கு மைனஸ் அஞ்சு ஐ வெக்டர், இங்கே ரெண்டுல நாலு போச்சுன்னா நமக்கு மைனஸ் ரெண்டு, இங்கே ஒரு மைனஸ்னால அது பிளஸ் ரெண்டு ஜே வெக்டர் அப்படின்னு மாறிடும். இங்கே நாலுல மூணு போச்சுன்னா ஒன்று, ஸோ பிளஸ் கே வெக்டர்.
ஸோ இதான் நம்மளுடைய பி வெக்டர் பெருக்கல் டி வெக்டர். ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து இந்த கண்டிஷனை வந்து கண்டுபிடிக்க செக் பண்ணலாம். ஸோ நமக்கு என்ன தேவை? C vector minus A vector புள்ளி பெருக்கல் நமக்கு இந்த பிடியினுடைய வெக்டர் பெருக்கல். So this is equal to இங்கே வந்து என்னது சி மைனஸ் ஏ. ஸோ மூணு ஐ மைனஸ் ஒன்று. ஸோ மூணுல ஒன்று போயிடுச்சுன்னா நமக்கு என்னது ரெண்டு ஐ. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்னது ப்ளஸ் இங்கே எம் மைனஸ் ஒன்று. ஆல்ரெடி இங்கே என்னது மைனஸ் தான் தேவை. ஸோ எம் பிளஸ் ஒன்று. ஸோ எம் பிளஸ் ஒன்று ஜே. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவை? இங்கே கே இல்லை. ஸோ இங்கே மைனஸ் கே மாறிடும். So minus K vector. So இதான் நம்மளுடைய C minus A. Okay, so இதனுடைய புள்ளி பெருக்கல் என்னது இங்கே மைனஸ் அஞ்சு ஐ. ஓகே, ப்ளஸ் ரெண்டு J plus K vector. So இதான் நமக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ which implies இங்கே ரெண்டு, இங்கே மைனஸ் அஞ்சு. ஸோ நமக்கு என்னது மைனஸ் பத்து ப்ளஸ் இங்கே வந்து என்னது எம் ப்ளஸ் ஒன்று, இங்கே ரெண்டு. ஸோ ரெண்டு பெருக்கல் எம் ப்ளஸ் ஒன்று. ஓகே, இங்கே மைனஸ் ஒன்று, இங்கே ப்ளஸ் ஒன்று. ஸோ நமக்கு மைனஸ் ஒன்று is equal to zero. Okay, so which implies நமக்கு இங்கே மைனஸ் பத்து மைனஸ் ஒன்று. ஸோ நமக்கு மைனஸ் பதினொன்று. அது அந்த பக்கம் கொண்டு போனால் என்னது ப்ளஸ் பதினொன்னா மாறிடும். ஸோ நமக்கு இங்கே வந்து this is equal to plus பதினொன்று. இந்த ரெண்டை உள்ள கொண்டு போய் இருக்கிறேன் நான். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்னா ரெண்டு எம் ப்ளஸ் ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். ஸோ which implies ரெண்டு எம் is equal to பதினொன்று மைனஸ் ரெண்டு is equal to ஒன்பது. ஸோ இதில் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து எம் is equal to ஒன்பது பை ரெண்டு. இதை தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ரொம்ப சிம்பிள். ரெண்டு கோடுகள் வந்து ஒன்றென்று வெட்டி கொள்ளும் அப்படின்னா இதான் நமக்கு தேவையான கண்டிஷன். இந்த கண்டிஷனை பயன்படுத்தி தான் நம்ம வந்து எம்னுடைய மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். இந்த கண்டிஷனுக்கு தேவையான ஏபி சிடியை வந்து என்னது நம்ம இந்த கோட்டின் சமன்பாடை அதுல இருந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இங்க வெக்டரா டைரக்டா கொடுக்காம கார்டீசியனா கொடுத்துருக்காங்க. அதனால கவனமா எழுதணும். எழுதணும்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதான் ப்ரொசீஜர்.